GMAW செயல்முறையை பயன்படுத்தி T-joint. T-joint in GMAW process. வலுவான மற்றும் நீடித்த T-ஜாயிண்ட்கள் GMAW gas metal arc welding செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான, கிடைமட்ட மற்றும் செங்குத்து நிலைகளில் தயாரிக்கப்படுகின்றன. இந்த திறன் பல்வேறு தொழில்துறை பயன்பாடுகளில் வெல்டிங் கட்டமைப்புகளின் வலிமை மற்றும் நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது. வெல்டிங்கிற்கு முன் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். வெல்டிங் வேலைகளை செய்யும் போது தனிநபர் பாதுகாப்பு உபகரணங்களை அணியுங்கள். வெல்டிங்கின் போது வெளிப்படும் புற ஊதா கதிர்களின் பாதிப்பில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அடர் கண்ணாடியின் நிழல் எண் மற்றும் வெல்டிங் ஹெல்மெட்டின் வெள்ளை ஃபில்டர் கண்ணாடி பொருத்தமானவையா மற்றும் நல்ல நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். இப்போது வெல்டிங் செயல்முறையை விரிவாக புரிந்து கொள்வோம். முதலில் ஆக்சிஃபியூவல் கேஸ் கட்டிங் அல்லது பவர் ஹாக்ஸாவை பயன்படுத்தி வரைபடத்தில் உள்ளவாறு இரண்டு ஒர்க் பீஸ்களை 150 மில்லிமீட்டர் நீளமும் 50 மில்லிமீட்டர் அகலமும் வெட்டவும். வெட்டிய பிறகு ஒரு ஃபைல் அல்லது அரைக்கும் இயந்திரத்தை பயன்படுத்தி ஒர்க் பீஸின் மேற்பரப்பில் இருந்து துரு மற்றும் தூசியை நீக்கி சுத்தம் செய்யவும். அடுத்த கட்டமாக ஒரு தட்டை அடித்தளமாக வைத்து மற்றொரு தட்டை அதன் மேல் டி வடிவத்தில் தட்டையாக அமைக்கவும். இரண்டு தட்டைகளையும் வேலை செய்யும் மேசையில் டி வடிவத்தில் வைத்து சி கிளாம்ப் கருவியை பயன்படுத்தி அவற்றை பாதுகாப்பாக சரி செய்யவும். இயந்திர அமைப்பு. முதலில் வெல்டிங் இயந்திரத்தின் எதிர்மின் முனையத்தை வெல்டிங் டேபிளுடனும் நேர்மின் முனையத்தை வெல்டிங் கன்னுடனும் இணைக்கவும். இயந்திரத்தை இயக்கி ஒர்க் பீஸின் தடிமனுக்கு ஏற்ப எலக்ட்ரோடை தேர்ந்தெடுக்கவும். வாயு ஓட்ட விகிதத்தை நிமிடத்திற்கு 10 முதல் 15 லிட்டர் என்ற வேகத்தில் அமைக்கவும். அதன் பிறகு ஒர்க் பீஸின் தடிமனுக்கு ஏற்ப வயர் ஃபீடர் அல்லது வெல்டிங் இயந்திரத்தின் வோல்டேஜ் மற்றும் மின்னோட்டத்தை அமைக்கவும். ஒரு ஆர்க்கை உருவாக்குதல். ஆர்க் வெல்டிங் செயல்முறையை சரியாக தொடங்க சரியான நுட்பத்தை பயன்படுத்துவது முக்கியம். ஆர்க்கை அடிக்க ஸ்கிராப்பை ஒர்க் பீஸில் இருந்து 12 மில்லிமீட்டர் தூரத்தில் வைக்கவும். வெல்டிங் கன்னை ஸ்கிராப்புடன் தொடர்பு கொள்ள செய்து பின்னர் மெதுவாக அதை ஒர்க் பீஸ் நோக்கி நகர்த்தவும். ஒர்க் பீஸை டி வடிவத்தில் டாக் வெல்டிங் செய்யவும். தட்டையான நிலையில் வெல்டிங் செய்தல். இறுதியாக ஆர்க்கை பராமரிக்கும் போது தட்டையான நிலையில் ஒர்க் பீஸின் மேற்பரப்புக்கு 45 டிகிரி கோணத்தில் வெல்டிங் செய்யவும். அது குளிர்ந்தவுடன் ஒரு வலுவான டி ஜாயிண்ட் உருவாகும். கிடைமட்ட நிலையில் வெல்டிங் செய்தல்.
இப்போது கிடைமட்ட நிலையில் ஒரு T-ஜாயிண்டை உருவாக்க இதே செயல்முறையை மீண்டும் செய்யவும். இப்போது ஒர்க் பீஸை கிடைமட்ட நிலையில் அமைத்து வெல்டிங்கை செய்யவும். செங்குத்து நிலையில் வெல்டிங் செய்தல். செங்குத்து நிலையில் ஒரு T-ஜாயிண்டை உருவாக்க இதே செயல்முறையை மீண்டும் செய்யவும். இப்போது ஒர்க் பீஸை செங்குத்து நிலையில் வைத்து வெல்டிங்கை செய்யவும். வெல்டிங்கை முடித்த பிறகு இயந்திரத்தை நிறுத்தவும். ஒர்க் பீஸை இடுக்கி அல்லது பிளையரால் வேலை செய்யும் மேசையின் மீது வைக்கவும். ஒரு சிப்பிங் சுத்தியலை பயன்படுத்தி கசடு மற்றும் சிதறல்களை அகற்றவும். பின்னர் ஒயர் பிரஷால் ஒர்க் பீஸை நன்கு சுத்தம் செய்யவும். இறுதியாக ஒர்க் பீஸின் தரத்தை சரிபார்க்கவும். T-ஜாயிண்ட் வெற்றிகரமாக தட்டையான, கிடைமட்ட மற்றும் செங்குத்து நிலைகளில் உருவாக்கப்பட்டுள்ளதை நீங்கள் காணலாம். சுருக்கம். இன்று நாம் கற்றுக்கொண்டவற்றை சுருக்கமாக பார்ப்போம். Gas metal arc welding GMAW என்பதை பயன்படுத்தி தட்டையான, கிடைமட்ட மற்றும் செங்குத்து நிலைகளில் T-ஜாயிண்டை உருவாக்கும் செயல்முறையை நாம் கற்றுக்கொண்டோம். வோல்டேஜ், மின்னோட்டம் மற்றும் எரிவாயு ஓட்ட விகிதம் உள்ளிட்ட சரியான இயந்திர அமைப்புகளை நாம் புரிந்து கொண்டோம். சரியாக தட்டை நிலைப்படுத்தல், கிளாம்பிங் மற்றும் சரியான வெல்டிங் கோணத்தை பராமரித்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. ஆர்க்கின் துவக்கம், டாக் வெல்டிங் மற்றும் வெல்டிங் ஆகியவற்றின் படிநிலைகளும் கற்றுக்கொள்ளப்பட்டன. இறுதியாக வெல்டை ஒரு சிப்பிங் சுத்தியல் மற்றும் வயர் பிரஷ் மூலம் சுத்தம் செய்வதற்கான படிநிலைகளை பற்றி விவாதித்தோம். மேலும் செய்து முடிக்கப்பட்ட ஜாயிண்டின் தரத்தை சரிபார்த்தோம். இப்போது உங்களுக்கான ஒரு செயல்முறை பயிற்சி. ஒரு பயிற்சி மையம் அல்லது பட்டறைக்கு சென்று GMAW செயல்முறையை பயன்படுத்தி T-ஜாயிண்டை உருவாக்க பயிற்சி செய்யுங்கள்.